தம்ப்நெயில் பார்த்துட்டு தானே வந்திருப்பீங்க. இது kavundampalayam roast தான். இந்த படத்தை பத்தி ஆன்லைன்ல பல ட்ரால்ஸ் மீம்ஸ் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நம்ம ஸ்டைலில் இந்த படத்தை ரோஸ்ட் பண்ண சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்ததால
இதோ உங்களுக்காக.
இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிற ரஞ்சித் அண்ணன் எப்படி ஒரு மட்டமான வேலையை பார்த்துட்டு உள்ள போயிருக்காருன்னு இன்னைக்கு நம்ம ஸ்டைல்ல பார்த்துடலாம்.
அண்ணா நான் இருக்கிறேனுங்கண்ணா.
எடுத்த உடனே கவுண்டம்பாளையம்னு டைட்டில் கார்டு போடும்போதே சிங்கத்தை காட்டுறாங்க.
உன் சௌரியம் சொல்லுவா, வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உன் சௌரியம் நாங்க படிச்சு உள்போம் உள்போமா.
கவுண்டம்பாளையத்துக்கும் சிங்கத்துக்கும் என்ன சம்பந்தம்னு தான் தெரியல. நாங்களும் கோயம்புத்தூர்ல தான் இருக்கோம். கவுண்டம்பாளையத்துல நாயை தவிர வேற எதுவுமே இல்லையேடா.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம். என்னடா விளம்பரம்?
டைட்டில் கார்டு முடிஞ்ச உடனே ஒரு பொட்டல் கார்டை காட்டிட்டு ஒரு மயில் கத்துற சவுண்டு வரும். அந்த சவுண்டையும் இவனுங்களே மிமிக்ரிங்கிற பேர்ல டப்பிங் பண்ணி மயிலையே டென்ஷன் பண்ணி விட்டுருக்கானுங்க.
மூடிட்டு இருக்க மாட்டேயாடா? மரியாதையா இருந்துக்க.
மயில முடிச்சு விட்ட மாதிரியே ஒரு தாத்தாவை பாட விட்டு அவருக்கு ஒரு பாட்டி வாய்ஸை போட்டு அவரையும் முடிச்சு விட்டாங்க. படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ கோமாளித்தனம் பண்ணியிருக்காங்களேன்னு யோசிக்கும் போது அந்த டைமிங்ல வருது ரிட்டன் அண்ட் டைரக்டட் பை ரஞ்சித்னு.
சிங்கிள் டீக்கு சிங்கி அடிக்கிற உனக்கு இதெல்லாம் தேவைதானாடா?
என்கிட்ட சீவறதுக்கு சிபே இல்லைங்கண்ணா, ஜிபே எப்படின்னா இருக்கு.
ஏண்டா ஆறுங்கிறான் சின்ன சிரிச்சுங்க ஓடி பிடிச்சி விளையாடுதுங்க, உனக்கு என்னடா கேடு எருமை.
இப்போ ஹீரோ ரஞ்சித்துக்கான இன்ட்ரோவை டைரக்டர் ரஞ்சித் எப்படி எழுதியிருக்காருன்னு பார்க்கலாம்.
அட கன்றாவியே.
இமான நாச்சியை காட்டுறாங்க. அவருக்கு ஒரு காலேஜோட மெஸ் கான்ட்ராக்ட் கிடைக்குது.
வாழ்த்துக்கள் அண்ணாச்சி. இன்னையிலிருந்து ஒட்டுமொத்த காலேஜுக்கும் உங்க சமையல் தான்.
நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
அப்போ ஒரு சேலஞ்ச் வருது. இப்போ ஒன் ஹவருக்குள்ள ஆயிரம் பேருக்கு சமைக்கணும். ஆனா சமையல்காரங்க யாரையும் இப்போன்னு பார்த்து திடீர்னு ஆளை காணோம்.
ரெண்டு மணிக்குள்ள ஆயிரம் பேருக்கு சோறு உங்களன்னா எனக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆயிருமுடா.
அதுக்கப்புறம் என்னாச்சு?
இப்போ சமைக்கலனா கான்ட்ராக்ட் வேற கையை விட்டு போயிடுன்னு புலம்பி தள்ளிட்டு இருப்பாரு. அப்போ பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்கும், சர்ப்ரைஸ் என்ட்ரியாமா.
எப்படி சமாளிக்க போறேன், எனக்குன்னு யார் இருக்கா?
அண்ணா நான் இருக்கிறேனுங்கண்ணா.
முருகா.
அப்ப நான் புறப்பட்டுட்டுமா? என்ன அதுக்குள்ள புறப்பட்டீங்க?
எங்கேயோ தெருவுல சுத்திட்டு இருந்தவர் எப்படி காலேஜ்குள்ள விட்டாங்கன்னு தான் தெரியல. ஆனா வந்த உடனே அண்ணாச்சி கிட்ட சமையல்காரனா சார்ஜ் எடுத்துக்கிறாரு ஹீரோ. வந்தவர் பேசாம சமையல் வேலையை பார்க்காம தலைகீழா தான் குதிப்பேன்னு கவுண்டமணி அண்ணா சொன்ன மாதிரி கண்ணை கட்டிக்கிட்டு தான் சமைப்பேன்னு அடம் பிடிக்கிறாரு.
உனக்கு சமையல் வேலை தெரியுமா?
தெரியும் மாவா, கண்ணா கட்டி சமைப்பங்கண்ணா.
புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
எப்படி கந்தரகோலமா சமைக்கிறாருன்னு பாருங்க.
இந்த அருமைக்கொட்டையை உடைச்சு போடுறேன்.
மெல்ல மெல்ல.
One hour later.
சாப்பாடு சூப்பர்ண்ணா, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
டேஸ்டா இருந்துச்சுண்ணா,
வேற லெவல்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அப்புறம் கேமரா அப்படியே ஒரு பெரிய வீட்டுக்கு டிராவல் ஆகி போக ஃபர்ஸ்ட் வில்லனோட மாமாவை காட்டுறாங்க.
வணக்கம் வணக்கம்.
ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து ஐயாக்கு ஒரு செலவைக்கலாம்னு விருப்பப்படுறவங்க.
செருப்பு பிஞ்சு போகும்.
ஐயா ஊர்லயே நல்லவன்னு ஒருத்தனை காட்டணும்னா எப்படி வேணும்னாலும் சீன் வைக்கலாம். அதுக்குன்னு எடுத்த உடனே இவர் என்ன கிழிச்சிட்டாருன்னு கிராம மக்கள் இவருக்கு செலவைக்க போறாங்க.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
நெக்ஸ்ட் கிரிஞ்சு தாத்தாவோட மச்சான் வில்லனோட இன்ட்ரோ. பழைய பேய் படத்துல நைட் ஓனாய் கத்துற சவுண்ட் வரும்ல, அதுதான் வில்லனோட தீம் மியூசிக். இவர் ரெண்டு ஜாதியில இருந்து ஒன்னா கல்யாணம் பண்றது பிடிக்காத கேரக்டராமா. அதனால ஒரு நாட்டுக்கோழி மற்றும் ஒரு பிராய்லர் கோழியை வச்சு அதை ஒரே டைலாக்ல அதை காமெடி பண்ற மாதிரி எப்படி எழுதியிருக்காருன்னு பாருங்க.
நாட்டுக்கோழி கூட போண்டா கோழி சேர்ந்துச்சுன்னா பொறக்கிற முட்டைக்கு என்னடா பேர் வைக்கிறது?
பெரிய மேதாவி மாதிரி பேசுற நினப்பு மூடுறா.
அந்த கோழியை கொன்ன உடனே ஊர் மக்கள் எல்லாம் பயந்து நடுங்குறாங்களாமா.
நீ என்ன அவ்வளவு பெரிய ரவுடியா? நீ ரவுடியா?
இதெல்லாம் நம்ம ரஞ்சித் எழுதின சீன்ஸ்னு நம்ம மறக்கவே கூடாது. அதை மனசுல வச்சுக்கிட்டே பார்க்கணும்.
ரஞ்சித்
இது எல்லாத்தையும் விட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி இன்னொரு கேரக்டர் செட் பண்ணியிருப்பாரு பாருங்க.
வணக்கங்கண்ணு, என்ற பேர் மயில்சாமி, எங்க ஊர் குப்பி வேலையா.
நம்ம எல்லாம் செருப்பு கடையில செருப்பு வாங்க போனா சைஸ் சொல்லி அதுல செருப்பு காட்டுங்கன்னு சொல்லுவோம். இவரு வேற ரகம், வேற மாதிரி செருப்பு கேட்பாரு.
அம்மணி என்ற மாவ எங்க ஊருக்குள்ளேயே பள்ளிக்கூடத்துல முத மார்க் எங்க அம்மனிதே.
அதுக்கு
மேல் படி படிக்க பட்டணம் போகுது.
அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்?
அதான் செருப்புன்னு வாங்கி கொடுக்கலான்னு கூட்டிட்டு வந்தேன்.
காரணம் சொல்லலைன்னா கூட செருப்பு கொடுப்பேன்.
கடைசியில செருப்புக்கு இவர்கிட்ட இருக்கிற காசே பத்தாதுன்னு அந்த கடைக்கார பொண்ணு அதுக்கு மேல ஒரு கிரிஞ்சு பண்ணும்.
சரி பிள்ளை எம்டாச்சு தங்கா.
ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுங்க ஐயா.
ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதா? எத்தனை சாமி சொன்னேன்?
ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுங்க.
ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
காசு இல்லப்பா.
Twelve seconds later.
நானும் அப்பா இல்லாம வளர்ந்த பொண்ணுதான்ப்பா. இன்னைக்கு தான் அப்பா இல்லைங்கிற வருத்தமே எனக்கு தெரியுது.
எது?
நம்ம பாப்பாவை என்னோட தங்கச்சியா நினைச்சுக்கிறேன். என் தங்கச்சிக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன்ப்பா.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க? இது என்ன களவாண்ட ஜாமானா? வித்த பணம் நல்லா இருக்கு.
ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது.
அது கல்லாவில நான் வச்சது இல்ல,
அதான் இருக்குது.
காசு இல்லாம வீட்டுல இருந்து பிளான் பண்ணிட்டு வந்து வந்த உடனே செருப்பு கேட்காம ஒரு ஸ்கிரிப்டை சொல்லிட்டு செருப்பு கேட்கற மாதிரி ஒரு கேரக்டர். ஆனா கடைசி வரைக்கும் இந்த கேரக்டர் கதையில எதுக்கு இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது.
என்ன விளையாட்டு? என்னடா விளையாட்டு? என்ன விளையாட்டு?
அடுத்த சீன்ல நம்ம ரஞ்சித் சம்மந்தமே இல்லாம டிவிஎஸ் எக்ஸ்எல்ல டீ வித்துக்கிட்டு இருக்காரு.
ஆ சுருக்கம் தீ அடிங்க.
நாங்க ஏண்டா நடிச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம், வந்து நின்னது குத்தவாடா.
கண்ணு கொஞ்சம் திருப்பிக்க. பேச்சேக்கா நல்ல ஒரு இஞ்சி டீயை குடி. இந்தா, அப்பதான் வேலை நல்லா நடக்கும்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இந்தப்பா காசை புடி.
அட அட அக்காட்ட தம்பி காசு வாங்க கூடாது.
யாரா நீ?
அப்போ ஒரு சில்லற காசு உருண்டு ஓட அதை பிடிக்க இவர் ஓட ஒரு சம்பவமே நடக்குது.
அட வெய்யி.
ஐயோ லட்சுமி, லட்சுமி.
என் பாக்கெட்ல பத்து பைசா வச்சிருந்தேன், அதை காண பாஸ்.
எவ்வளவு சீரியஸா இருக்காங்க, நான் எதுக்கு அழுதுட்டு இருக்கு பாரு.
ஏய், எந்தரா மேல யாரா நீ?
அப்புறம் பார்த்தா கார்ல வந்தது இந்த மொக்க வில்ல. மறுபடியும் ஓனாய் சவுண்டோட வந்து காமெடி பண்றாரு.
எங்க காருக்கு முன்னாடி வந்து உழுகுற மூஞ்சி மாரெல்லாம் உடச்சு போடுவனாக்கு.
பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
நம்ம ரஞ்சித்தையும் காமெடி பண்ணி விட்டுறாரு.
என்றா ஒரு புதுசா ஏண்டா அண்ணாடு என் கார் வரும்னு தெரியாது?
என்ன? இல்லைங்க.
ஊருக்கு வந்து உழுகுற?
இல்லைங்கண்ணா, காசு கீழே விழுந்துருச்சு.
இப்போ இந்த எக்ஸல்ல டீ வித்தது, காயின் உருண்டது, சம்பவம் ஆனது எதுக்கு இதெல்லாம்னு இப்போதான் தெரியுது. அந்த கார்ல ஹீரோயின் இருந்தாங்களாமா. அவங்க ஒத்த கண்ணை மட்டும் பார்த்துட்டு ஒரு டைலாக் சொல்லுவாரு பாருங்க.
கண்ணு கோயம்புத்தூர் தேங்காய் பண்ணுங்க.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல?
ஏண்டா கோயம்புத்தூர்ல எப்போடோ தேங்காய் பண்ணு ஃபேமஸா இருந்துச்சு. இது எப்படி இருக்குன்னா பழனி வரிக்கி, ஊட்டி பூட்டு, திண்டுக்கல் பஞ்சாமிர்தம் இப்படி எல்லாம் சொல்லும்போது எவ்வளவு மட்டமா இருக்கோ அதைத்தான் இவரும் சொல்லியிருக்காரு.
கண்ணு கோயம்புத்தூர் தேங்காய் பண்ணுங்க.
என்ன என்ன எழவி அது? என்ன கேவலப்படுத்த அங்க கூட்டிட்டு வந்தியா?
இது அப்படியே போய் இமான் அண்ணாச்சி வைஃப் கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு.
கண்ணு கோயம்புத்தூர் தேங்காய் பண்ணு.
பழைய படங்கள்ல எல்லாம் மலையாளி லேடிஸ் இப்படிதான் இருப்பாங்கன்னு ஒரு ஸ்டீரியோ டைப் பண்ணுவாங்க. அதெல்லாம் மாறி இப்போ மக்களும் கிரியேட்டர்ஸும் எவ்வளவோ இம்ப்ரூவ் ஆயிட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி ஒரு மட்டமான சீன் எடுத்திருக்காங்கன்னு பாருங்க.
உனக்கு ஓட்ட வடை பிடிக்குமா பருப்பு வடை பிடிக்குமா?
நான் ஒண்ணு சொன்னா கோச்சுக்க மாட்டீங்க. சடை ரொம்ப பிடிக்குங்க.
சோத்துக்கு இருக்குதா இல்லையா லோலா இங்க வர.
இந்த ஓட்ட வடை காமெடியை விட மட்டமான சீன் இந்த படத்துல இருக்காதுன்னு நினைக்கும் போதே அதை விட மட்டமான சீன் ஒன்று வருது.
மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு படமா இருக்கணுங்கிறதுக்காக இந்த படத்தை நான் இன்னைக்கு அம்மன் காலடியில சமர்ப்பிச்சு அது உங்களுக்கு சொல்றேன். என்ன நான் சொல்றது நீங்க கேளுங்க முதல்ல.
காம பிசாசா உடஞ்சிருக்குண்ணே அது. பிசாசு காம பிசாசு சீரியல் போட்டுருக்கான். பண்ணி பண்ணலாம் பண்ணி பண்ணலாம். என்ன இது?
கதைக்கும் இந்த சீனுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்போ கில்மாவா ஒரு சீன் வச்சா படம் நல்லா ஓடும்னு ஆடியன்ஸை துச்சமா நினைச்ச தருணம் இது.
சும்மா இருங்க, நான் டச் பண்ணாம எவன் டச் பண்ணுவான்? நான் புளியிற புளியில சாயமே போயிருங்க.
சாயம் போயிட்டா.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
நெக்ஸ்ட் சீனு ரொம்ப கொடூரமான சீனு. ஒரு காலேஜ் கேன்டீன்ல வேலை செய்யற தாத்தா கொஞ்சம் கூட வயசு வரம்பே இல்லாம அந்த காலேஜ்லயே படிக்கிற பொண்ணை சைட் அடிக்கிறதும் இல்லாம ஸ்டாக் பண்றாரு.
அடியா தீரு என்ன ஃபீலு, முன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டு நெறியிலே இனிமே நான் ஒரு தல காதல
கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வந்துக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
அன்னைக்கு ஹீரோயினும் முழுசா பார்க்க முடியலையாமா, இப்போ பார்த்தே ஆகணும்னு அவ்வளோ வெறி மாப்பிளைக்கு. இதுவே பயங்கரம்னா அதுக்கு மேல இவர் சைட் அடிக்கும் போது மஞ்சுநாதன் வாய்ஸ்ல இந்த கண்கொள்ளா காட்சிக்கு ஒரு பிஜிஎம் வேற வருது.
செவியில் குருதியா? செவியில் குருதி வடிகிறது என்றால் சிரத்தில் சூடு ஏறிவிட்டது என்று பொருள்.
சூடும் இல்ல சொரணியும் இல்ல. நான் பாதுகாப்புக்கு போகும்போது பல கவிதை கேட்டிருக்கேன். ஆனா காதுல இருந்து ரத்த வடித கவிதை இன்னைக்கு தான் ஐயா கேட்க.
ஒரு முழு கோயம்புத்தூர் தேங்காய் பண்ண கையில வச்சு தின்னுட்டே ஸ்டாக்கிங் பண்றாரு. அந்த பொண்ணும் ஒரு பெரியவர் நம்மளை இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காருன்னு நினைக்காம என்ன காரியம் பண்ணுதுன்னு பாருங்க.
காற்றே பூங்காற்றே ஒரு கவிதை சொல்வாயா, விண்ணில் செல்லத்தான் தருவாயா, காற்றே பூங்காற்றே.
Oh my God.
Next scene villain வீட்ல ஹீரோயினோட அப்ப முழு சொத்தையும் அந்த பொண்ணு பேர்ல எழுதிட்டு ஒரு காரணத்தை சொல்லுவான் பாருங்க.
பிறந்த நாள் அதுமா பூரா சொத்தும் பொண்ணு பேருக்கு எழுதி வைக்கிறீங்க, நாளைக்கு உங்களுக்கு மிச்சம் மீதி எதுவும்.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
என் புள்ளதையா என் சொத்து. எனக்கு கல்யாணம் ஆகி முப்பது வருஷம் கழிச்சு பெத்த புள்ள இது.
கல்யாணமே முப்பது வயசுல தான் ஆகும். அதுக்கப்புறம் முப்பது வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தா உனக்கு அறுபது வயசு ஆயிடுமே ராஜா.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
பொண்ணுக்கு இருபது வயசுன்னு கணக்கு பண்ணாலும் எப்படியும் இப்போ எண்பது வயசு இருக்கணுமே. இந்த இடத்துல தான் ரஞ்சித்தோட ரைட்டிங் ஸ்கில்லை நீங்க வியக்கணும்.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
நான் தான் இல்ல இல்லன்னு தானே சொன்னேன். நீ தானே வம்பா விரட்டி வந்து பைக்குள்ள இறங்கி எல்லாம் பாக்குறீங்க.
இடையில இந்த ஓனாய் வெள்ளம் வேற காமெடி பண்ணிக்கிட்டு.
என் அம்மா சாமியானதுக்கு அப்புறம் எனக்கு அம்மாவே என் மாமன் தான்.
எங்க
அம்மாவே என் மாமன் தான்.
கட் பண்ணி இந்த பக்கம் வந்தா இமான் அண்ணாச்சி ஒய்ஃபுக்கு ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஷாட்.
ரைட்லா ரைட்.
அப்படியே ரஞ்சித்தை தனியா கூட்டிட்டு போய்
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல,
மீன் சாப்பிட சொல்லி தர்றாங்க.
நீ ஒருத்தன் தான் நல்லா வேலை செய்யுது, வேஸ்ட்.
அப்படிங்களா? ஐயோ
வேலை செஞ்சு வேலை செஞ்சு கையெல்லாம் நோக்கு.
கையெல்லாம்
ஏன் ரேக தேஞ்சு போச்சா?
என்னங்க இது?
இது மீன்.
ஏங்க மீனா
நீங்க பார்த்ததே இல்ல.
முள்ள விடுங்க.
விவரம் தெரியாத இவனா விவரம் தெரியாதவன் இங்கேயே முதல்வர் நடத்தணும்னு சொல்றான். இவன் நாயா நரியா?
கடைசியில ரெண்டு பேரும் அவங்கவுங்க பேரை சொல்லிக்கிறது தான் உங்களுக்கு விருந்தா இருக்க போகுது.
இந்த பேருந்தா மலையாளத்துல என்ன மீனிங்?
குழந்தைங்க. குஞ்சு.
எந்த பேரும் குஞ்சாக்கும்.
ராமு, இந்த நாய் இங்கிருந்து போக சொல்லி இல்லைன்னா வெட்டு குத்தாகி போடு.
ഇവിടെ ரெண்டு குஞ்சுണ്ടല്ലോ.
டேய், இவட ரெண்டு குஞ்சு இருக்குடா.
No problem.
G P Muthu template ஒன்று இருக்கும்ல, ஏல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நிரூபிச்சிட்டேன்னு அந்த மாதிரி ஒரு சீனை ட்ரை பண்ணி அதுல ஒரு கிரிஞ்ச போட்டு முடிப்பாரு நம்ம ரஞ்சித் ஐயா.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க? வெள்ளட்டையை வச்சு வேடிக்கை காட்டிட்டு இருக்கிறீங்க. எப்படி வரையும் நான் காட்டுறேன் கொடுங்க.
வாங்கி
பாருங்க நல்லா.
என்னடா பண்ணுவ? நேராவே கேக்குற, ஆட்டுவியா?
எப்படி பார்க்காம பண்ணிட்டு ஏனுங்க
அட மாரியா தாயோ, பல்பானந்தாங்க பாரியா.
ஐயோ,
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நானாலும் ஒண்ணுமே சொல்லல.
எழுதி கொடுத்துட்டாங்க உட்கார்ந்து.
சிச்சுவேஷனை நான் எப்படி சமாளிக்க போறேன்னு பாக்குறீங்களாடா?
பாத்துட்டு தானே இருக்கோம்.
என் ஐடியாவை பாருங்க, பாருங்க, கையை வச்சு கர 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 கரன்னு அடிச்சோம்னா எல்லாம் சரியா போயிருங்க.
என்னடா நடக்குது? எப்படிடா?
யாரும் பாத்திர கூடாதுன்னு நல்லா வரைஞ்ச போட்டோவை திருப்பி வச்சிருக்குதுங்க. அம்மணி, போட்டோவை திருப்பி காட்டு.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
Oh my God, what a creation மா.
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
எக்ஸலன்ட் மாங்கனி. எல்லாருமே மாங்கனி கை தட்டிடலாம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல.
நெக்ஸ்ட் சீன்ல இமான் அண்ணாச்சி ஒய்ஃப் நடுராத்திரியில ரஞ்சித்தை எழுப்பி எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு பாருங்க.
எங்கீங்க
வா. ம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
சும்மா இருந்துச்சு. எப்ப பார்த்தாலும் அமுக்கு அமுக்குன்ட்டு டெய்லி அமுக்கி அமுக்கி என் ரெண்டு கை வலிக்குதுங்க.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
மீண்டும் ஒரு பழைய காலத்து டபுள் மீனிங் காமெடி.
நீ நல்லா அமுக்குப்பா.
நம்ம பிணையலாங்களா?
எண்ணெய ஊத்தி பிணை.
கதவு சாத்திருங்கண்ணா.
சேஃப்டி முக்கியம்ல.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்ற நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
நெக்ஸ்ட் நம்ம பெருசு ரஞ்சித் ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ல இருந்து ஹீரோயினை காப்பாத்துறாரு.
சீன் நல்லா இல்லையா?
இல்லடா, சீன் நல்லா இருக்குது, பட் ரொம்ப பழசா இருக்குதேடா. ஏதாவது புதுசா யூத்தா சீன் சொல்லுங்களேன்டா.
அந்த கடவுளே குழந்தை ரூபத்துல வந்து உன்னை காப்பாத்திருக்கிறாருடி.
இந்த காலேஜ் பொண்ணுக்கும் கேண்டீன் தாத்தா மேல லவ் வருது. இந்த சீன்ல நம்ம பிஜிஎம் எதுவும் மாத்தி போடல, அதுவே செமைய ஃபன்னா இருக்கு.
அந்த ரேக் பக்கத்துல வச்சிருந்துங்க.
காப்பாத்தின பெரியவருக்கு இந்த பொண்ணு காட்டுற நன்றி கடனை நீங்க பார்க்கணுமே. பெரியவரே ஆடி போயிருவார் போலயே.
திருவார்த்தையால இந்த நன்றி thanks இதுல சொல்ல பிடிக்கலங்க.
அதுக்கு அப்ப என்னமோ ஒண்ணு இங்க நடக்க போகுது. ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல.
இந்த பெரியவர் இதெல்லாம் தப்புமான்னு போய் ஒழுங்கா படிச்சு லைஃப பாருமான்னு சொல்லாம ஒரு காதல் களியாட்டமே ஆடுறாரு. அதை நம்பாத இமான் அண்ணாச்சியை கூட்டிட்டு போய் அடுத்த நாள் அவர் முன்னாடியே கிஸ் வாங்கி காட்டுறேன்னு அங்க போய் ஒரு குட்டி மொக்க கதை சொல்லி கிஸ் வாங்குறாரு.
என்னடா மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்?
இந்த பக்கம் ஒண்ணு கொடுத்தீங்களே, அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த பக்கம் ஒருத்தர் இருக்கிறான் பாருங்க, அவன் இந்த பக்கம் இருக்கிறவன அடி பின்னி எடுத்துட்டானுங்க. இவனுக்கு வாங்கி கொடுத்த மாதிரியே உனக்கு வாங்கி கொடுக்குறேன்ட்டுங்க அவனை கையோட கூட்டு வந்துட்டனுங்க.
சொல்றேன்.
அவன் ஒரு காம பிசாசு. அழகான பொண்ணுங்க கண்ணுல பட்டுட்டா அவங்கள அழிக்காம விடவே மாட்டான்.
இவர் இருக்க வெறிய பார்த்தா வடசென்னை மாதிரி வடகோவைன்னு ஒரு படமே எடுத்துருவாரு போலயே.
ஏனுங்க உங்களுக்கு திறமை இருந்தா நீங்க ஒண்ணு எடுத்துக்கோங்க. ஏன் இருந்து ஏன் உருவுறீங்க? உங்க மம்மி திருடக்கூடாதுலாம் சொல்லிங்களா?
ஏனுங்க லேடிஸுங்களா நீங்க?
ஏனுங்க என் கண்ணு பாவாடை எல்லாம் பார்த்தா தெரியலீங்களா?
பாவாடைங்களா? கேரளா திருப்பூர்ல நினைச்சேன்.
சரி மிச்சு போடுவாங்களா?
நீ செஞ்சாலும் செய்வப்ப.
ரைட்டு, இந்த லவ் சாங் முடியறதுக்குள்ள லவ் முத்தி போகுது. சாதா கிசு லிப்லாக் வரைக்கும் போயிருச்சு. ஒரு பெரிய மனுஷன் பண்ற காரியமா இது?
என்னடா சொல்றீங்க? ஐயோ.
ஆமா.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
அடுத்து இந்த பெரிய மனுஷன் ரஞ்சித் ஐயா செவரேறி குதிச்சு அந்த பொண்ணு வீட்டுக்கே போறாரு. அப்போ அந்த பொண்ணு அவரை வர்ணிக்கும் பாருங்களேன், அட்டகாசமா இருக்கும்.
சூப்பர் ஸ்டார் மாதிரி ஸ்டைலான ஹேர் ஸ்டைல்.
ஆத்திரப்படாதப்பா, நிதானமா இருப்பா.
Magnetic ice,
bathroom bulb மாதிரி ரெண்டு கண்ணு,
ஆரஞ்சு பழம் மாதிரி உன்னோட லிப்ஸ்.
டேய் டேய் என்னடா வாந்திட்டு என்னாச்சு?
அதுக்கும் கீழே
கீழிங்
கீழே உன்னோட அந்த பிராட் செஸ்ட்.
கூச்சமே இல்ல.
கடைசியில நமக்கே பொறையேற மாதிரி குபீர்னு ஒரு மேட்டர் கேட்டுரும் அந்த பொண்ணு.
எனக்கு ஒன்று தோணுது, பேசாம நம்ம
பேசாமீங்க
ஓடி போலாமா?
கேட்ட உடனே அடுத்த கட்டிலேயே ஊரை விட்டே கிளம்பிடுவாங்க. வேற ஊருக்கு போன உடனே அடுத்து என்ன வேலை?
சொல்லுமா, எனி ஹெல்ப்?
ரூம் வேணுங்க சார்.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி. இந்த சீன் அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
ரூம் போட்ட ஆர்வத்துல இவர் புது புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்து அசத்தி ஃபுல் ஆர்வத்துல இருக்கும்போது அப்போ அந்த புள்ள ஒரு ட்விஸ்ட வைக்குது.
அம்மனே, எனக்கு தெரியும் நீங்க வெக்கப்படுவீங்க. எனக்கு அப்படித்தான் பாருங்க, வெக்க வெக்கமா வருதுங்க.
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
அப்புறம் உங்களுக்கு ஒரு புடவை வாங்கிட்டு வந்தனுங்க, நல்லா இருக்குதுங்களா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா பைத்தியக்காரப்ப.
உன் மனசு ரொம்ப பெருசு குழந்தை.
அப்போஸ்
ஐம் சாரிடா.
என்
நான் உன்னை லவ் பண்ணல. வேற ஒருத்தரை விரும்புறேன். எங்க வீரா கூட நான் ஓடி போறது எங்க வீட்டுக்கு தெரிஞ்சு அவனை கொன்றுவாங்களோன்னு உன் கூட ஓடி போறதா எங்க வீட்டுல லெட்டர் எழுதி வச்சுட்டு உன்னை கூட்டிட்டு வந்துட்டேன்.
உனக்கு நான் நல்லா திருப்தியா வச்சுட்டு வாயில எனக்கு புள்ளையில எழுப்பி நல்லா கணக்கா.
வயசான ஆளை ஒரு சின்ன பொண்ணு லவ் பண்ணுதுன்னு சொல்லும் போதே நம்ம ஐயா உஷாரா இருக்கணும். இப்படி பேக்குத்தனமா வந்து மாட்டிக்கிட்டாரு.
நம்ம உள்ள எழுதிட்டு போன தலைய நம்ம வீட்டு வாசல்ல வெப்ப மாமா, இது சத்தியம் மாமா.
இதெல்லாம் உங்களுக்கு தேவையா கோபி? அப்புறம் அந்த பொண்ணு லவ் பண்ற பையனை கூட்டிட்டு வர்றாரு நம்ம குழந்தை.
நான் சொன்னேன்ல, இதுதான் குழந்தை. எனக்காக என்ன வேணாலும் செய்வாரு.
இவனுங்க பார்த்தா பொண்ணுங்களை லவ் பண்ணி அவங்க வீட்டுல இருந்து பணம் புடுங்குற குரூப்.
என்ன ரெண்டு கோடி? ஏய்யா, ரெண்டு வருஷமா லவ் பண்ணி இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிறுத்திருக்கேன், ரெண்டு கோடி கேக்குற, அஞ்சு கோடி கேளு.
சபாஸ் சபாஸ்.
லாஸ்டா அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போவாங்க. அப்ப பொண்ணு வீட்டுல இருந்து அவங்க மாமா இந்த லொகேஷனை கண்டுபிடிச்சிட்டு வந்துருவாரு. அப்போ ஒரு ட்விஸ்ட்.
கொப்ப கல்யாணம் சம்மதிச்சிட்டா உனக்கும் குழந்தைக்கு கல்யாணம்னு சொல்லி கொப்ப எனக்கு உத்தரவே ஓட்டாச்சு.
முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஓம்ப வச்சுட்டியாடா ஒரு செகண்ட்ல ஓத்தா புண்டா.
அப்புறம் இந்த ரவுடி குரூப் ஒரு சின்ன கேப்ல இந்த பொண்ணை கடத்திட்டு போய் தாலி கட்ட பார்ப்பாங்க. அப்புறம் வழக்கம் போல நம்ம பெரியவர் வந்து ஃபைட் பண்ணி காப்பாத்துவாருப்பா. எல்லாரையும் அடிச்சு துவைச்சிட்டு லாஸ்ட்ல ரெண்டு மொக்க பஞ்சு போட்டு படத்தை முடிக்கிறாரு நம்ம பெருசு.
சிவடிச்சா உழுக்க, இந்த சிங்கி அடிச்சா படுக்கணும்.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
இனிமே இப்படி செய்யறவன் எவன்டா? அவனுங்களுக்கெல்லாம் நான் எவன்டா? இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்க ஐயா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.